சரி.
ஆமா, பார்த்தா பார்வதி அம்மா, ஆண்டவா பகவானே, அறியாத சிறிய பாலகன் முனிக்கொப்புல இருந்து கொண்டு அடிக்கொப்பை வெட்டுறானே.
என்ன? பகவானே, ஆ அடிகொப்ப வெட்டுதானே,
ஆ கொப்பை விட்டு கீழே விழுந்தா பெத்தவளுக்கு பிள்ளையா போய் சேர முடியுமா?
சேர முடியாது.
அதனால் நீங்க தான் உயிர் பிச்சை கொடுக்க வேண்டும் என்று அந்த பார்வதி அம்மா சொல்லுதா.
ஆமா. சரி.
அதுக்கு பகவான் என்ன சொல்றாரு?
என்ன?
ஏ பார்வதி, உன்னை பூலோகத்துக்கு அழைத்து வரும்போது வாண்ட என்ன சொன்னேன்?
என்ன என்ன என்ன?
ஆ பூலோகத்துக்கு வரும்போது வாயை திறக்க கூடாது, மறுவார்த்தை பேசக்கூடாதுன்னு சொன்னேன்ல.
ஆமா சாமி, ஆமா சாமி.
இப்ப என்ன அவன் சரியில்லை இவன் சரியில்லைன்னு கேள்வி கேட்கிற?
அத பாருங்க சாமி, பாவமா தெரியல சாமி உங்களுக்கு.
ஆமா, அவனுக்கு வாக்கு சனி போக்கல.
அப்படியா?
ஆமா, அண்ணன் எழுதினவன் அழிச்சு எழுத முடியாது, பின்ன கட்டி எழுதிய பிரம்மதேவன் பேத்து எழுத முடியாது.
முடியாது முடியாது. ஆ முடியாதம்மா.
அதனால அவன் விதி அப்படிதான் இருக்கு.
விதி முடிஞ்சு போச்சு பார்வதி.
ஆமா, சொல்ல அந்த பார்வதியம்மா கேட்டாங்களா, ஆண்டவா எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, அந்த பாலகனுக்கு நீங்க உயிர் பிச்சை கொடுக்கணும்.
சரி. ஆ கேட்பாள, கேட்க மாட்டாங்களா? சரி, உயிர் கொடுக்க வேண்டும் இறைவா.
ஆமா, பார்வதி சொல்ல பகவான் என்ன சொல்லுகிறார்?
என்ன சொன்னார்?
அடியே பார்வதி, அவன் கொப்பை வெட்டி கீழே விழும்போது அம்மா என்று கீழே விழுந்தா நீ போய் உயிர் கொடு.
என்ன சாமி? சரிதான். நீ பா காப்பாத்திக்க,
ஆமா, அப்பா என்று கீழே விழுந்தாமனா நான் போய் உயிர் பிச்சை கொடுக்கிறேன்
நான் பார்த்துக்கிடுவேன். சரி
சரி.
என்று பகவான் சொல்ல, பாவி முனிக்கொப்புல இருந்து அடிக்கொப்பை வெட்டுறான்.
ஆமா. ஆ வெட்டுதான் வெட்டுதான்.
கொப்பு திறந்து கீழே விழ போறான். ஏன் பாவி அம்மான்னு சொன்னானா இல்ல அப்பான்னு சொன்னானா?
சரி. சொல்லல, அதுவும் சொல்லல.
பாவி செத்தேனேன்னு விழுந்தா செத்தே போனான்.
சரி,
ஆமா, அதான் பார்த்தார் பகவான்.
என்ன?
இதுக்கு மேல நீ வாயை திறக்காத பார்வதி, என் கூட மௌனமா நீ வரணும்னு சொல்லி
சும்மா
சரி.
அங்கிருந்து பயணமாகி ஏ வாராரே சிவபெருமான் அந்த கல்லுப்பட்டி சீமைக்குத்தான் பார்வதியும் வாராளே. ஆடே பிள்ளையார்பட்டி நகரதிலே ஆடே கொழுவிருக்க நாயகனோ அந்த பிள்ளையார்பட்டி நகரதில அந்த பிள்ளையார்பட்டி நகரதில அங்க என்ன என்ன நடந்திடுமா?
பிள்ளையார் பட்டி நகராதிலே, பிள்ளையார் பட்டி நகராதிலே, அங்க என்ன என்ன நடந்தேனோ.
நேர பிள்ளையார்பட்டி நகரத்துக்கு வராங்க. அங்க பார்வதியும் பகவானும் வரும்போது அங்க யார் இருக்கா?
ஆமா. ஏ யார் இருக்கா?
விநாயக பெருமான் கொலுவிருந்து வருகிறார்.
ஏ வட கிழக்கு முகமா விநாயகர் இருக்காரு.
ஆ கிழக்கு முகமாக விநாயகர் இருக்காரு.
சரி.
பார்வதி அம்மா பார்த்தாங்க, ஆண்டவா பகவானே, நம்ம மூத்த மகன் இருக்கானே, பார்த்தும் பார்க்காம போறீங்களே.
என்ன? சிவபெருமானே.
ஆ பார்த்தும் பார்க்காம மாதிரி போறேல.
நம்ம பிள்ளை வாசல சற்று இருந்துட்டு போமே என்று பார்வதி அம்மா சொல்லும்போது பகவானும் பார்வதி அங்க இருக்கும்போது அங்க ரெண்டு பேரும் வராங்க.
ஆமா சரி, யார் வருகிறா? யார் வருகிறா?
ஒ- ஒரு விவசாயி.
ஆ ஒரு விவசாயம் பார்க்கக்கூடிய விவசாயி.
ஆ, விவசாயம் பார்க்கக்கூடிய ஒரு விவசாயியும் வராரு.
சரி.
ஒரு செங்கல் சூளை நடத்துவார். செங்கல் செங்கல் அறுப்பாங்க, செங்கம்மாள் வியாபாரம்.
ஆ யா செங்கமால் வியாபாரி ஒருத்தி.
ஆமா, இந்த ரெண்டு பேரும் வராங்க.
ஆ ஆமா.
முதல்ல யார்?